எல்லோருக்கும் வணக்கம். நான் நீடாமங்கலம் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி திருவாரூர் நீடாமங்கலம் பக்கத்தில் இந்த ஸ்கூல். இந்த ஸ்கூலில் தான் ஃபங்க்ஷன். நான் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். இதுதான் ஸ்கூல். இந்த ஸ்கூலில் இங்கே தான் நான் மேக்கப் போடுறேன். இங்கெல்லாம் நிற்கிறாங்க, நான் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த கிளாஸ் ரூமில் தான் நான் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன மாதிரி எழுதியிருக்காங்க, அன்று காந்தி உழைத்தார் நாட்டுக்காக, இன்று நாம் உழைக்கிறோம் காந்தி நோட்டுக்காக அப்படின்னு எழுதியிருக்காங்க. அன்று காந்தி உழைத்தார் நாட்டுக்காக, இன்று நாம் உழைக்கின்றோம் காந்தி நோட்டுக்காக அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கார் நண்பர். நல்லா இருக்குது. இது வந்து கிளாஸ் எஸ்கேஜின்னு போட்டிருக்கு. நல்லா இருக்கு. Class room super atmosphere. சின்ன குழந்தைங்க படிக்கிற கிளாஸ் ரூம், LKG, UKG, SKG நல்லா இருக்குது. நான் இங்கே தான் உட்காந்து மேக்கப் போட்டேன். நல்லா இருக்கு. மேக்கப் ரூம், ஸ்கூல் எல்லாமே நல்லா இருக்குது. பார்த்துட்டு நான் எங்கள் டிஆர் சுரேஷ் இருந்திருந்தாருன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பார். எனக்கு அவ்வளோ பல்லு பத்தாது. அவரோட டேலண்ட் எனக்கு இல்லை. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் எடுத்திருக்கேன். நன்றி.